சர்க்கரை நோயாளி பனங்கிழங்கு சாப்பிடக்கூடாதா? அப்போ எத்தனை சத்துக்களை இழக்கிறீர்கள் தெரியுமா? சர்க்கரை நோய் வந்துடுச்சுன்னா இதை சாப்பிடக்கூடாது, அதையும் தவிர்க்கணும்னு பலர் தானாகவே பல உணவுகளை வாழ்க்கையிலிருந்து நீக்கிறாங்க. அதுல முக்கியமா நம்ம ஊர்ல சீசனுக்கு கிடைக்கும் பனங்கிழங்கையும் சிலர் பயந்துட்டு தொடவே மாட்டாங்க. இது இனிப்பா இருக்கும், சர்க்கரை ஏறிடும்னு நினைச்சு விட்டு விடுறாங்க. ஆனா உண்மையிலேயே பனங்கிழங்கை தவிர்ப்பதால் உடலுக்கு தேவையான எத்தனை முக்கிய சத்துக்களை நீங்க இழக்கிறீர்கள் தெரியுமா? அதுதான் இப்போ பலருக்கும் தெரியாத உண்மை. பனங்கிழங்கை சர்க்கரை நோயாளிகள் அளவோடு எடுத்துக்கொண்டால் அது இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுமாம். காரணம், பனங்கிழங்கில் உள்ள முக்கிய அம்சம் நார்ச்சத்து. நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுகள் உடலில் சர்க்கரை திடீரென உயர்வதை குறைக்க உதவுகிறது. அதனால் உணவு எடுத்துக்கொண்ட உடனே இரத்த சர்க்கரை ஜட் என்று ஏறாமல் மெதுவாக உயர்ந்த கட்டுப்பாட்டில் இருக்க உதவலாம். இதோடு மட்டுமில்லை, பனங்கிழங்கு இதய ஆரோக்கியத்திற்கும் உதவும் என்று குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக இதய தமனிகளில் கொழுப்பு படிவதை குறைக்க இது உதவுகிறது. பலருக்கும் சர்க்கரை நோயுடன் சேர்ந்து கொழுப்பு பிரச்சனை வரும். அந்த வகையில் சீசனில் கிடைக்கும் இந்த பனங்கிழங்கை சரியான அளவில் எடுத்துக்கொண்டால் அது உடலுக்கு நல்ல துணையாக இருக்க முடியும் என்ற கருத்தும் இதில் உள்ளது. மேலும் பனங்கிழங்கில் உடலுக்கு தேவையான சில முக்கிய தாதுக்கள் அதிகமாக உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதாவது பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் இதில் நிறைய இருக்கிறது. இவை இதய துடிப்பை சீராக வைத்திருக்கவும் உடல் சோர்வு குறையவும் உதவக்கூடும். அதேபோல் கால்சியம் போன்ற சத்துக்கள் எலும்புகளை வலுப்படுத்த உதவுமா. மற்றொரு முக்கிய விஷயம், பனங்கிழங்கில் நார்ச்சத்து அதிகம் என்பதால் மலச்சிக்கல் குறையும் என்று கூறப்படுகிறது. இன்றைக்கு பலருக்கு ஜீரண பிரச்சனை, மலச்சிக்கல் போன்றவை பொதுவானதாகிவிட்டது. இந்த நிலையில் நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுகள் குடல் இயக்கத்தை சரியாக வைத்திருக்க உதவுகின்றன. அதாவது ஜனவரி முதல் ஏப்ரல் வரை இந்த பனங்கிழங்கு கிடைக்கும் சீசன் காலம் என்று சொல்லப்படுகிறது. அந்த சீசனில் கிடைக்கும் போது அளவோடு எடுத்துக்கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்ற கருத்தும் இதில் உள்ளது. அதே நேரத்தில் அளவோடு என்பதே முக்கியம். எந்த உணவாக இருந்தாலும் அதிகமாக சாப்பிட்டால் எதிர்விளைவு வரும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பனங்கிழங்கை வேக வைத்து எந்த இனிப்பு அல்லது கூடுதல் சேர்க்கை இல்லாமல் எடுத்துக்கொள்வதே பாதுகாப்பான முறையாக இருக்கலாம் என்ற செய்தி இந்த குறிப்பின் மொத்த கருத்தாக உள்ளது. மொத்தத்தில் பனங்கிழங்கு சர்க்கரை நோயாளிகளுக்கும் பயன் தரக்கூடிய ஒரு சீசன் உணவு. இது இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு, இதய தமனி கொழுப்பு குறைப்பு, மலச்சிக்கல் குறைப்பு, மேலும் பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் மூலம் உடலுக்கு ஆதரவு தரும் உணவாக இருக்கலாம் என்பதே.